தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இப்போது இலங்கை பற்றி நம்ம விரிவாக தொடர்ந்து பேசிட்டு வர்றோம். இப்போ அங்கே சமீபத்தில் வந்து நாடாளுமன்ற தேர்தல் முடிபெற்றிருக்குது. ஜனாதிபதி தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறமும் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு இடைப்பட்ட காலத்தில் இலங்கையில் வந்து என்ன மாதிரியான ஒரு மாற்றம், ஏற்கனவே இனவாதத்தால் போரினால் கடுமையான பாதிப்பில் இருந்த இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் உலகம் எதிர்பாராத ஒரு முடிவை வழங்குச்சு. அந்த முடிவுக்கு பிறகு இந்த நாடாளுமன்ற தேர்தல் வரைக்குமான காலத்தில் இலங்கை எப்படி இருந்தது?
அதாவது யாருமே எதிர்பார்க்காத ஒரு மாபெரும் வெற்றியை வந்து அனுரா குமார திசாநாயக்கா வந்து பெற்றார் அந்த ஜனாதிபதி எலெக்ஷனில். அதுக்கப்புறமே அவர் ஜனாதிபதி எலெக்ஷன் ஆகும்போது அவர் வந்து இப்போ இலங்கை பாராளுமன்றத்தில் அவருடைய கொள்கை அல்லது அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத அது அங்கே வந்து நிறைவேற்ற முடியாத ஒரு சூழல் இருந்தது.
முடியாது.
ஏன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடந்தாகணும், அதில் வந்து நிறைய உறுப்பினர்கள் இவங்களுக்கு சாதகமாக வரணும்.
வரணும்.
ஸோ
இப்போ வந்து நாடாளுமன்றத்தில் இவருக்கு மெஜாரிட்டி இல்லை, இந்த தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் இல்லை இல்லை.
ஆமாம், இல்லை இந்த தேர்தலில் அதனால் என்னாச்சுன்னா எதிர்கட்சிகள் இவரை எதிர்த்தவங்க எல்லாருமே நீங்கள் நாடாளுமன்றத்தில் ஜெயிக்க முடியாது, சரியா, அந்த மாதிரி இவருக்கு எதிரான கருத்துக்கள், அதை இவரால் முடியாது, இவர் வந்து பண்ண முடியாது, அந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சாரத்தை எதிர்கட்சிகள் வந்து எடுத்தாங்க சமீப காலத்தில்.
ம் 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 இந்த சமீப காலத்தில் இலங்கையில் வந்து ஜனாதிபதிக்கு அதிக அதிகாரம் இருந்தாலும் நாடாளுமன்றத்தோட அனுமதி தேவைங்கிறது அந்த நாட்டுடைய சட்டம் இல்லையா?
ஆமாம், அந்த நாட்டுடைய சட்டம் வந்து உங்களுக்கு பாராளுமன்றம், அப்புறம் மக்கள் பிரதிநிதித்துவம், அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நாடு அது.
ம் ம் ம்
ஸோ அதனால் இந்த இரநூத்தி இருபத்தஞ்சி நாடாளுமன்ற தொகுதிகள் வந்து இலங்கையில் இருக்குது.
இருக்கு இருக்கு. ஆ
அதில் வந்து இவங்க வந்து பெரும்பாலும் அதுக்குள்ளே வந்தாகணும் அப்படிங்கிறனால அது ஒரு பக்கம் இருக்குது.
வந்தாகணும். ம் ம்
அதுக்கான முயற்சி அவங்க பண்ணாங்க.
ம்
அதுக்கு இடையிலேயே அவர் என்ன பண்ணார்னா, இந்த இனவாதம் அப்படிங்கிறத இலங்கையை சுத்தமாக அழிச்சுது.
அழிச்சு
அதனால் இனவாதம் நம்ம நாட்டில் ரெண்டு மக்களையுமே, சிங்கள மக்களையும் தமிழ் மக்களையும் எப்படி அது பாதிச்சிருக்கு அப்படிங்கிறத அவர் வந்து வெளிப்படையாக பேச ஆரம்பித்தார்.
ம்
பல உண்மைகளை சொல்ல ஆரம்பித்தார். அப்போ ஜனங்களும் அந்த எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக இலங்கை, எழுபத்தி ஆறு ஆண்டுகளாக இலங்கை ஆண்டவர்கள் எல்லாருமே இனவாதம், சாதி, மொழி அது வச்சுக்கிட்டு தான் பண்ணாங்க.
சரி,
இவர் அது கடந்து நம்மளாம் மனிதர்களாக வாழணும், இது ஒரு அருமையான நாடு, இங்கே எல்லா வளங்களும் இருக்குது, நம்ம வளங்கள் வந்து இந்த மாதிரி ஆனதுக்கு காரணமே இந்த இனவாதத்தை உருவாக்குனவர்கள் அடித்த கொள்ளை, அவர்கள் இந்த மக்களை ஏமாத்தினது, அதை நம்பி நம்மெல்லாம் போனாங்கிறத அப்படியே ஃபுல்லாக அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார்.
இருக்கு. கொள்ளை பண்ண
அது வந்து எல்லா மக்கள் மத்தியிலும் ஒரு பெரிய ஒரு வரவேற்பை வந்து பெற்றது, குறிப்பாக தமிழ் மக்கள். ஏன்னா தமிழ் மக்கள் நீங்கள் எப்போதுமே ஒரு கருத்தை நம்ம வந்து மக்கள்கிட்ட முன் வைக்கும்போது அது அறிவியல் பூர்வமானதாக இருந்தால் தான் அது நிலைக்கும்.
நிலைக்கு நிலைக்கு.
அதுக்கு முரணாக நீங்கள் பல பொய்களை பல இதை வந்து உணர்ச்சி வசப்பட்டு சும்மா வந்து வெறும் கோஷமாக வச்சு அந்த மக்களை அணி திரட்டும் போது அவர்களுக்கு ஒரு பெரிய கனவு, ரைட்டு இது நமக்கு இது கிடைச்சா சரியாயிரும் அப்படின்னு.
ம், ம்.
அது கிடைக்கல, கடைசியில் உள்ள வாழ்க்கை அழிந்தது.
கிடைக்கல. போச்சு.
இப்போ யாழ்ப்பாணம் அப்படிங்கிறது அந்த யாழ்ப்பாண தமிழர்களுடைய அந்த டிக்னிட்டி, சுயமரியாதை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது.
முக்கியமானது.
அவர்கள் அப்படி வாழ்ந்தவர்கள். கடைசியில் இந்த போர் வந்து எல்லாத்தையும் இழந்து ஒன்றுமே இல்லாத நிலைக்கு தள்ளப்பட்டார்கள்.
தள்ளப்பட்டு.
அதை இவர் வந்து அந்த தேர்தலில் ஃபோக்கஸ் பண்ணார். உங்களுடைய வலிகள், நீங்கள் அனுபவித்த கொடுமைகள், நீங்கள் இதுவரைக்கும் பட்ட துயரங்கள், அதெல்லாம் நாங்கள் புரிஞ்சிருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு இது நாடு நமக்கு இனிமேல் வேணாம், அந்த மாதிரி ஒரு சூழல் வேணாம்.
வேண்டாம்.
எல்லா மக்களுக்கும் சமத்துவமான உரிமை கிடைக்கணும். இங்கே வந்து இஸ்லாமியர்கள் இருக்காங்க, தமிழர்கள் இருக்காங்க, மலையக தமிழர்கள் இருக்காங்க, சிங்கள மக்கள் இருக்காங்க.
ம்.
இந்த எல்லா மக்களுக்கும் ஒரே விதமான சமமான ஒரு உரிமை வந்து கிடைக்கிறது தான் சமத்துவம் அப்படிங்கிறத ஃபோக்கஸ் பண்ண.
சிங்கள மக்கள்ங்கிறவங்க ஒரே குவியலாக தான் இருக்காங்களா? அவங்களுக்குள்ள முரண்பாடுகள் இருக்கு.
இல்லை, அவங்களுக்குள்ள பெரிய அது வர்க்க முரண்பாடு தான். ஏழைகள் இருக்காங்க, பணக்காரங்க இருக்காங்க, அதெல்லாம் கிடையாது.
பெரிய சாதிய முரண்பாடெல்லாம் கிடையாது.
அங்கே சாதிய முரண்பாடெல்லாம் பெருசாக ஒன்றும் கிடையாது கிடையாது அந்த மாதிரி கிடையாது.
சிங்களத்துக்குள் இல்லை, கிடையாது.
தமிழர்கள் மத்தியிலையும் தமிழ்நாட்டில் இருக்க அளவில் சாதிய முரண்பாடுகள்லாம் அங்கே இல்லை.
இல்லை இல்லை.
இப்போ எங்களுதெல்லாம் மலையக தமிழர்களுக்கு சாதினா என்னன்னே தெரியாது.
என்ன தெரியும்.
இங்கே வந்த பிறகு தான் அந்த சாதி இந்த சாதியெல்லாம் தேட ஆரம்பித்தாங்க.
சரி.
அதனால் என்ன ஆச்சுன்னா, அவர் வந்து அந்த எப்படி இந்த எழுபத்தாறு ஆண்டுகளாக இலங்கையை சீரழிக்கப்பட்டிருக்கு, இதுக்கு யார் காரணம், எந்த பின்னணியிலிருந்து வந்தவர்கள் இதை பண்ணாங்க, ஏன் பண்ணாங்க, இதெல்லாம் வந்து ஆமாம் எப்படி போனாங்கன்னு அதெல்லாம் அதுவும் அந்த மக்கள் வந்து கொதிச்சு போயிருந்தாங்க.
இந்த சுரண்டிய வர்க்கம் ஏது?
இப்போ கடந்த வருஷம் நடந்த அங்கே போராட்டங்களில் இந்த ராஜபக்சே குடும்பம் அது சார்ந்தவர்கள் என்னென்ன அட்டூழியம் கொடுமைகள்லாம் பண்ணாங்க, மக்கள் புரிந்து கொண்டு அதுக்கு எதிராக தன்னிச்சையாக கிளந்தெழுந்தாங்க.
ம் ம் தன்னிச்சை
அந்த போராட்டங்கள்னால் இவங்களுடைய அமைப்பு, இவங்களுடைய கட்சி முக்கியமான பொறுப்பு எடுத்து மக்களை வழி நடத்தினாங்க.
வழி நடத்துச்சு.
ஸோ அதனால் இப்போ என்ன ஆச்சுன்னா, ஜனாதிபதி எலெக்ஷனில் அவர் வந்தார். வரும்போது அவர் ரொம்ப முற்போக்கான சரியான கருத்துக்களை சொல்ல ஆரம்பித்தார்.
செஞ்சு
தமிழ் மக்கள் மத்தியிலையும் போய் பேச ஆரம்பித்தார். அதில் தமிழ் மக்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வந்தது.
ஓகே வந்தது. ம்
வந்த பிறகு தான் இந்த பதினாலாம் தேதி நடந்த அந்த நாடாளுமன்றத்துக்கான எலெக்ஷனில் பெரும்பான்மையான இடங்களில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ஒம்பது இடங்களில், ஆமாம் இரநூத்தி இருபத்தஞ்சில் நூற்றி ஐம்பத்தொம்பது இடங்களில் இவங்களே வந்திருக்காங்க.
ம் இரநூத்தி ஆ வந்திருக்காங்க.
அதில் குறிப்பாக சொல்லணும்னா தமிழர்கள் வாழ்ந்த இந்த ஈழம் கேட்டாங்கல்ல, அந்த பகுதியிலே இவங்க வந்துட்டாங்க.
ஆ தனி ஈழம் பகுதிகளில் வெற்றி பெற்றிருக்காங்க.
ஆமாங்க. இதில் என்ன ரொம்ப முக்கியமான ஒரு சிங்கள கட்சி, ஒரு சிங்கள தலைவர் தமிழர்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்று அந்த ஈழ விடுதலை போராட்டத்தில் இருந்தவர்கள் இவங்களுக்கு வாக்களிக்கிறாங்க அப்படின்னா, அந்த வாக்களித்தவர்கள் ஒன்றும் தெரியாதவர்கள்.
ஆ அதான் தெரியாது.
அவர் எல்லாம் அனுபவித்தவர்கள். அவர்களுக்கு தெரியும் அந்த போர் அல்லது அந்த இனவாதம் எப்படியெல்லாம் நம்முடைய குடும்பத்தை நம்முடைய சமூகத்தை சீரழிச்சேன்னு தெரியும்.
வலி.
அது இனிமேல் வேணவே வேணாம். அதனால் நமக்கு ஒரு சமம் அப்படிங்கிறது வேணுங்கிற அந்த கருத்து மக்கள் மத்தியில்.
இப்போ தமிழர் பகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழர்களா சிங்களர்களா?
தமிழர்கள் அவங்க கட்சிக்குள்ளேயே வந்து நீங்கள் தமிழர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
தமிழர்கள் கொடுத்தாங்க.
குறிப்பாக மலையகத்தில் இந்த மலையக தமிழர் மத்தியில் ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து ஜெயிச்சிருக்காங்க.
ம். ஜெயிச்சிருக்காங்க.
ஒரு அம்மா கூட, அந்த அம்மாவுடைய பேர் ஒரு பொண்ணு, அதோட பேர் கலைச்செல்வி.
சரி.
அது குறிப்பாக இந்திய வம்சாவளி மலையக தமிழர்லேருந்து வருது இவங்க கட்சி சார்பாக.
ஒரு
அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் போட்டியிட்டவர்கள் இவங்க கட்சி சார்பாக தான், யாரு கூட கூட்டணி கிடையாது, அவங்க தனியாக தான் நின்னாங்க.
கூட்டணி கிடையாது. இல்லை, இவங்க மக்கள் முன்னணி மாதிரி ஒரு அமைப்பு வச்சுருக்காங்கல்ல, அதுக்குள் தமிழர் கட்சிகளும் இருக்காங்களா?
ஆமாம் ஆமாம் இருக்காங்க.
இருக்காங்க.
இல்லை, இவங்க ஒரு தேசிய மக்கள் முன்னணி அப்படிங்கிறது, மக்கள் சக்திங்கிறது அவங்களுடைய கட்சி.
சரி, ஆ சரி,
அந்த தேசிய மக்கள் சக்தியில் நிறைய தமிழர்கள் முக்கியமான பொறுப்பில் இருக்காங்க.
இருக்காங்க இருக்காங்க.
இப்போ அந்தந்த தமிழ் பகுதியில் மற்ற பகுதியில் நின்றவர்கள் தமிழர்கள் தான் நின்னாங்க. அந்த தமிழர்களும் ஜெயிச்சிருக்காங்க.
இல்லை, நான் ஜனாதிபதி தேர்தல் அப்போ ஒரு மேனிஃபெஸ்டோ வச்சாங்க.
இவங்க
இந்த தேர்தலுக்கு ஏதாவது ஒரு மேனிஃபெஸ்டோ கொடுத்தாங்க
இல்லை, அதே ஜனாதிபதி தேர்தலில் சொன்ன கருத்துக்களில் தான் இதில் ஒரு கொஞ்சம் அழுத்தமாக சொன்னாங்க.
சொன்னாங்க.
ஏன்னா எல்லா இடங்கள்லையும் மக்களுக்கு இந்த கருத்தை கொண்டு போய் சேர்க்கணுன்னு.
ம்
அதில் குறிப்பாக வந்து தமிழ் மக்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து இப்போ நே நம்மக்கிட்ட நாமளும் நேரடியாக இலங்கையில் இருக்கக்கூடிய மக்கள் கூட பேசுகிறோம்.
ம்
அவர்கள் யாரை கேட்டாலும் ரொம்ப நல்ல ஆள், ரொம்ப அருமையாக பேசியிருக்காரு.
ம் ம் ம்
இன்னும் கூட சொல்கிறாங்க என்னென்னா, இவருக்கு பாதுகாப்பு ரொம்ப முக்கியம்.
ம் முக்கியம். ஆ ஆ இலங்கையோட சூழல்
ஏன்னா அங்கே இனவாதம் அந்த பயங்கரவாதம் இருந்த ஒரு நாடு, எதையாவது யாராவது பண்ணிட்டானா திருப்பி இந்த மாதிரி ஒரு லீடர் கிடைக்க மாட்டாங்க.
அது பண்ண ஆ Right right.
ஏன்னா இவருடைய இவருடைய பின்னணியே நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, பல பேர் பல மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இவர் பின்னணி வந்து சாதாரணமாக ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து வரக்கூடியவர்.
அவ்வளோதான்.
அவருக்கு வறுமை என்றால் என்ன அப்படிங்கிறது தெரியும்.
இணையத்தில் அவருடைய வீடுகள்லாம் காட்டினாங்க. ரொம்ப சாதாரண வீடு, எளிமையாக தான்.
ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தோம்னா அவருடைய பின்னணி அப்படிங்கிறது ஒரு ஒரு சமத்துவ கொள்கை உள்ள ஒரு கட்சியில் கடுமையாக உழைத்து அதில் அந்த அனுபவங்கள் பெற்று வந்தவர்.
கட்சியிலேருந்து தான் முன்னுக்கு வந்திருக்காரு. இப்போது நாடாளுமன்ற தேர்தல், ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியாகி ஜனாதிபதியாக பதவியேற்றதுக்கு பிறகு இந்த நாடாளுமன்ற தேர்தல் வரைக்குமான இந்த காலகட்டத்தில் அவருடைய செயல்பாடுகள் என்னவா இருந்தது? இந்த நம்பிக்கை பெறுவதற்கு அவர் என்ன செய்தார்?
இல்லை, ரொம்ப முக்கியமாக இதுவரைக்குமே வந்து ராஜபக்சே வந்து போர் முடிஞ்சவொடனே என்ன சொன்னார்னா, நாங்கள் வந்து இனிமேல் இந்த நாடு வந்து எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கும், சொர்க்கமாகனார்.
சொர்க்கமாயிரும்.
ஒன்றுமே நடக்கலை. போர் இருந்த காலங்களை விட ராஜபக்சே போரை முடிவுக்கு கொண்டு வந்த பிறகு ராஜபக்சே பண்ண கொடுமைகள் அதிகம்.
அதிகம் மக்கள் உணர்ந்தாங்க.
குறிப்பாக சிங்கள மக்கள், அந்த மக்கள் உணர்ந்தாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் சரி பண்ணுறவன்னு தான் ரணில் வராரு உள்ள.
ரணில்.
ரணில் வந்து எதுவும் பண்ணலை, சும்மா அவர் வந்து பெரிய ஆக்ஷன்லேயே இருந்துட்டார். ஒரு நடிகர் மாதிரி வந்து சில நிகழ்ச்சிகளை பண்ணார்.
ம் ம்
சும்மாவே அங்கே இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய இல்லைன்னா அந்த ஈழப்பகுதியில் இருக்கக்கூடிய சாலைகளை திறந்து விடுறதுங்கிறது பெரிய விழாக்கள் வச்சு பண்ணாங்க. ஆனால் திறந்து விடலை.
விடலை.
இவர் இந்த இடைப்பட்ட காலத்தில் என்ன பண்ண, எதுவுமே அங்கே பண்ணாமல் ஒரு குறிப்பிட்ட அந்த ரொம்ப கட்டுப்பாடு விதித்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் மூடி கிடந்த சாலைகளை திறந்து விட்டார்.
ம்
மக்கள் எங்கே வேணாலும் போகலாம் வரலாம்.
யாழ்ப்பாண நெடுஞ்சாலை அதெல்லாம்.
ஆமாம், நெடுஞ்சாலை அந்த மாதிரி பல இடங்களில் பண்ணார். கொஞ்சம் அந்த அந்த மக்களுடைய நிலம், இராணுவ கட்டுப்பாட்டு இருந்த நிலத்தை மீட்டு மக்களுக்கு வந்து கொடுத்தாரு.
ஆ. கொடுத்தாரு.
இந்த நாடாளுமன்ற எலெக்ஷனுக்கு அப்புறம், பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு அப்புறம் இன்னும் எல்லா நிலங்களும் அங்கே இருக்க மொத்த இராணுவமும் வாபஸ் வாங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு.
ம். அது பண்ணு.
அதுக்கான முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ஆ.
இதில் என்ன இன்னொரு ரொம்ப முக்கியமான சிக்கல்னா, அந்த பாதுகாப்பு முழுவதுமே அந்த அந்த பகுதியில் இருக்க இராணுவம் முழுவதுமே வாபஸ் வாங்கின பிறகு யாராவது பழைய மாதிரி முரட்டுத்தனமாக யோசிச்சு எதையாவது ஒன்று பண்ணால் மீண்டும் ஒரு குழப்பம் வந்து அங்கே உருவாகும்.
ம். ம். உருவாகும்.
அப்புறம் அந்நிய சக்திகள் எல்லாருமே எப்படி பார்க்குறாங்கன்னா, ஏன்னா இது ஆசியாவில் நடந்த மிகப்பெரிய மாற்றம்.
மாற்றம். ம்.
ஆசியாவில் இன்றைக்கி எல்லா நாடுகள்லையுமே இந்த வலதுசாரிகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்றைக்கி அரசியல் இருக்கக்கூடிய சூழலில் இலங்கையில் மட்டும் எப்படி ஒரு இடதுசாரி இயக்கம் இப்படி வந்தது, அந்த கேள்வி வந்துருக்கு.
இருக்கும்போது அந்த
அப்போ அதனால் என்னென்னா, இவங்க வந்து பெரும் சிக்கலை வந்து உருவாக்குவாங்க வெளியே இருந்து. அதே மாதிரி ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்து பல நாடுகளுக்கு போனவர்கள் அவங்க அங்கே செல்வ செழிப்போட இருக்கிறாங்க.
ஆ. ம், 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 ம்.
அவர்கள் தான் இங்கே தமிழ்நாட்டில் பல பேருக்கெல்லாம் நிதியெல்லாம் கொடுத்து என்னென்னமோ பேச வைக்கிறாங்க.
தி திடல் நிதி அதிகமா அவங்க தான் குடுத்துட்டுருக்காங்க.
ஆமாம் சரி, அந்த மாதிரி ஆளுங்க போய் திருப்பி ஏதாவது ஒரு குழப்பத்தை உருவா உருவாக்கணும். புதுசாக இருக்க இளைஞர்களுக்கு தெரியாது அங்கே நடந்த கொடுமைகள்லாம். அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் பாதுகாப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
முக்கியம், முக்கியம். ம்.
அப்புறம் இவர் வந்து இப்போ பார்க்கலாம் நீங்கள் இந்த தேர்தலுடைய களத்தில் அவர் வந்து பாதுகாப்பு பெருசாக அவருக்கு இல்லை, ரொம்ப சாதாரணமாக வந்தார்.
ஆ.
அப்புறம் மக்கள் எல்லா மக்களையும் நேரடியாக போய் சந்திக்கிறார்.
நேரடி
இந்த மாதிரி சந்திக்கும் போது யாராவது ஏதாவது ஒன்று பண்ணாங்கன்னா அது இவருடைய உயிருக்கு, அது அந்த மக்களே சொல்கிறாங்க, தமிழ் மக்களே சொல்கிறாங்க, முதல்ல அவருக்கு பாதுகாப்பு முக்கியம், இந்த மாதிரி ஒரு ஆள் இருக்கணும், ஒரு அஞ்சு வருஷம் ஒரு நல்ல ஆட்சி நடந்ததுனா தான் மாற்றம் வரும்னு.
அ அதான் உயிருக்கு சொல்றாங்க. ம். ம்.
அவரும் அவருடைய பொருளாதார கொள்கையில் என்ன சொல்கிறான்னா, இலங்கை ஒரு வளமான நாடு, குறிப்பாக விவசாயம். விவசாயத்தில் மட்டுமே நம்ம அதிக அக்கறை காட்டினோம்னா இந்த நாட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உள்ள நாடாக மாறும்.
நல்ல வளம்.
அப்புறம் இந்த நாடை பார்க்கறதுக்காக வெளிநாட்டிலிருந்து பல பேர் வராங்க, பல விஷயங்கள் இங்கே இருக்குது.
சுற் சுற்றுலா சுற்றுலா. ஆ.
அதனால் ஒரு சுற்றுலாவையும் நம்ம வந்து மேம்படுத்தலாம். பல நாடுகள் நமக்கு நிதி வந்து நன்கொடையாக கொடுக்க ரெடியாக இருக்காங்க.
ம். ஆ.
இதெல்லாம் அவர் சொல்கிறார். இதெல்லாம் வைத்துக்கொண்டு அப்புறம் இன்னொன்று அவர் சொல்கிறது, அவர் ஒரு வார்த்தை நல்லா சொன்னாருங்க, அந்த பாராளுமன்றத்தை முதல்ல கழுவணும் அப்படின்னாரு, சுத்தப்படுத்தணும். ஏன்னா இது வரைக்குமே அங்கே குப்பைகள் தான் ஆட்சி பண்ணியிருக்காங்க.
ம்.
அவர் சொல்கிறதே முதல்ல நம்ம
லெனின் சொன்ன மாரி பன்றிகளின் தொழுவத்தை கழுவணும். ம், ம்.
தொழு கழுவணும், அது சுத்தப்படுத்தணும்னு தான் அவர் சொல்கிறார். ஏன்னா அவர் அந்த கொள்கையிலிருந்து வாரவர்.
வேற
சொல்ல இது ஒரு பெரிய சவாலான விஷயங்க.
ம்.
ஒரு நல்ல ஒரு நம்ம என்ன பார்க்கணும்னா, முதல்ல நம்ம அனில்குமார திசாநாயக்காவுக்கு நம்ம வந்து வாழ்த்து தெரிவிக்கணும்.
வா ம்.
ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகத்திலேருந்து வரக்கூடியவர், ஒரு பொது உடைமை கொள்கை உள்ளவர், அதுக்காக தொடர்ந்து போராடியவர், ஆயுதம் தாங்கிய போராட்டத்திலையும் அனுபவம் பெற்றவர்.
ச
அதெல்லாம் விட்டுட்டு தான் ஜனநாயகத்துக்கு வராங்க.
வந்திருக்காங்க.
அதில் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த அனுபவத்திலிருந்து அவர் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வருவார்னு எதிர்பார்க்குறோம்.
அவரு வெற்றி பெற்ற அடுத்த நாள் ஒரு இணையதளத்தில் ஒரு ஒரு வீடியோ ஒன்று போடும். அந்த தலைமைச் செயலகம் முன்னாடி ஒரு நூறு கார்கள் அணிவகுத்து நிற்கிது. விடியாக்கால ஒரு ஏழு மணிக்கு ஒரு யூடியூபர் அதை எடுத்து போடுறாரு. எல்லாமே உலகத்தின் விலை உயர்ந்த கார்கள் வரிசையாக நிற்கிது. என்ன அப்படின்னு அந்த கார்கள்லாம் காட்டிட்டு அவர் சொல்கிறாரு, இது எல்லாமே இலங்கையுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய காரு. வெற்றி பெற்ற அடுத்த நாளே கொண்டு வந்து எல்லாம் ஒப்படைச்சிட்டு போகிறேன்னு சொல்லி காரை நிறுத்திட்டு சாவியை கொடுத்துட்டு போயிருக்காங்க. எல்லா காரும் பாருங்கள், ஒவ்வொரு காரும் எவ்வளவு கோடிகள் மதிப்புள்ள காரு. அந்த ஒரு நாள்லேயே அவ்வளோ பெரிய மாற்றத்தை அந்த பகுதியில் இருக்கிற நிறைய மக்கள் பாராட்டி பேசினாங்க. ஏன்னா எல்லாம் ஒப்படைச்சிட்டு கிளம்புறாங்க. அப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டதிலிருந்து இந்த வெற்றி அவர் அடைஞ்சிருக்காரு. இந்த வெற்றி அங்கே அந்த தமிழ் தேசிய கட்சிகள் அவங்கள வரவேற்கிறாங்களா எப்படி? தமிழருக்குன்னு ரொம்ப நாள் போராடிய கட்சிகள் இருப்பாங்கல்ல.
ஆமாம், இருக்கிறாங்க. பல கட்சிகள் வந்து அவருக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க, வரவேற்கிறாங்க.
ம்.
அந்த அந்த தமிழ் தேசிய கட்சிகளில் இருந்த பல பேர் வந்து இவரை வந்து ஓப்பனாகவே வந்து இவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம். சப்போர்ட் பண்ண. ஆ.
இன்னொன்று வந்து அங்கே என்னன்னா வந்து அங்கே இந்த இலங்கையில் நடந்த போரில் இலங்கைக்கு ஏற்பட்ட இழப்பை விட இந்த தப்பான ஆளுக ஆட்சி பண்ணதில் ராஜபக்சே, ரணில் விக்ரமசிங்கா, இந்த மாதிரி பல பேருடைய ஆட்சியில் பல கோடிகளை இவங்க அனுபவிச்சிருக்காங்க.
ம். ம். பண் ஆ. ஆ.
இவங்க தான் அந்த நாட்டுடைய மொத்த வளத்தையும் கொள்ளையடித்து ஒன்றும் இல்லாத பண்ணவர்கள்.
ம். பண்ண.
அப்போ அதை மீட்கும் போதே அதை மீட்டு மக்களுக்கு சமமாக பண்ணாலே போதும்.
போதும் போதும் போதும். ஆ.
இப்போ அங்கே வந்து போக்குவரத்தெல்லாம் வந்து ரொம்ப இல்லை. ஆனால் ஒரு ஆள் வந்து இருபது கார் முப்பது கார் விலை உயர்ந்த காரை வச்சுருக்கிறான்.
போதும். வச்சிருக்காங்க வச்சிருக்காங்க.
ஏதோ ஒரு அமைச்சரை ஒட்டி சொல்கிறாங்க, இருபத்தொம்பது பேரை வேலைக்கு வச்சுருந்தார் அவர்.
ஒருத்தர்.
அவர் ஒருத்தர், அவருக்கு என்ன அவ்வளோ அரசாங்க சம்பளத்தில் அரசாங்கத்துடைய எல்லா இதையும் வந்து மிஸ்யூஸ் பண்ணி அவர் சொந்த தேவைக்கு பயன்படுத்தியிருக்காரு.
ஆ. அரசு அரசாங்க சம்பளத்தில்
அதெல்லாம் இனி போக போக வெளியே வரும்.
மாற்றம்.
ஸோ அதனால் இந்த அந்த நாடு இந்த மாதிரி ஆனதுக்கு காரணமே வந்து இனவாதம், அப்புறம் அல்லது மொழி, இந்த மாதிரி விஷயங்களை வச்சுக்கிட்டு தான்.
இப்போ இப்போ நாடாளுமன்றத்தின் மூலமாக ஒருத்தர் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அதுல் குராம் குமார் ஏதோ பேர் சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்க அமைக்க போகிற ஆட்சி கூட்டணி ஆட்சியா இல்லை ஒரு ஒரு கட்சி ஆட்சியா? அது
இல்லை, அவங்க பெரும்பான்மை வந்து அவங்க கையில் இருக்கனால அவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க.
கையில் இருக்கு அமைக்க
எதிர்கட்சிக்கு ஒரு நாற்பது சீட்டுகளுக்கு மேலே கிடைக்குது.
இருக்கு.
அவரும் ஒரு ஒரு ரொம்ப வித்தியாசமான ஆள்.
ம் ம்.
அவர் சஜித் பிரேமதாசா, அவருக்கு தான் நாற்பது சீட்டுக்கு மேலே இருக்குது.
ராமதாஸ். ம்.
அதுக்குள்ளேயும் நல்ல முற்போக்கான ஆளுகள்லாம் உள்ளே இருக்காங்க.
இருக்காங்க இருக்காங்க.
அதனால் இலங்கையில் ஒரு நல்ல விடிவு வரும் அப்படின்னு நம்மளாம் எதிர்பார்க்குறோம்.
இப்போ இந்த வெற்றியை இந்திய அரசு ஏற்கனவே ஜனாதிபதி தேர்தலில் சில தலையீடுகள் செய்து இந்தியா இடையூறு செய்ததாக செய்தி வந்தது. இப்போ இந்த முடிவு இலங்கை இந்திய அரசு எப்படி பார்க்கிறது? இடையில் வெளியுறவு அமைச்சர்லாம் போய் சந்திச்சுட்டு வந்ததாக செய்திகள் வந்தது. எப்படி பார்க்கிறார் இந்திய அரசு?
இல்லை, என்ன கேட்டால் இவர் இந்த இவங்க பார்லிமெண்ட்டு அந்த ஃபுல் இதில் எலெக்ஷன்லேயே வெற்றி பெற்ற பிறகு இந்திய தூதரக அதிகாரிகள் வந்து அனுராகுமாராவை வந்து நேரடியாக போய் பார்த்து வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சிருக்காங்க.
அவரும் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, இந்தியா நமக்கு நிறைய நன்மைகளை செய்யணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம்.
ஆனால் இதில் ஒரு செய்தி வரவே இல்லை. அவ்வளோ பெரிய வெற்றி பெற்று பக்கத்து நாட்டில் ஒருத்தர் அதிபராக இருக்கார், இப்போ தேர்தல் நடந்திருக்கு. ஆனால் இந்தியாவின் பிரதமர் என்கிற அடிப்படையில் ஒரு வாழ்த்து செய்தி சொன்னதாக வரவே இல்லை. நீங்கள் கவனிச்சிங்களா அது?
ஆமாம், அது அதுதான். இது என்னன்னா, இது ஒரு
இல்லை, ஏதோ சின்ன குட்டி தீவில் எவனோ ஜெயித்தாலும் உடனே வாழ்த்து வரும். இது பக்க பக்கத்தில் இவ்வளோ வர்த்தகம் நடக்கிற ஒரு நாட்டில் ஒரு மாற்றம் வந்திருக்கு, இந்திய அரசுடைய அதிகாரப்பூர்வ அமைச்சரகத்திலிருந்து ஒரு வாழ்த்து அப்படிங்கிறது வரவே இல்லை இது வரைக்கும்.
ஆமாம் இல்லை, இலங்கை வந்து இந்த மாதிரி ஆனதுக்கு இலங்கையில் இருக்கக்கூடிய இனவாதிகள் மட்டும் காரணம் அல்ல.
இந்திய அரசும் காரணம்
இந்தியாவில் இங்கே இந்திய மக்களை சுரண்டியவர்கள் இந்திய அதிகார வர்க்கமும் ஒரு காரணம்.
காரணம்
அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய இனவாதிகள் வந்து அதை வந்து அப்படியே ஊதி பெருசாக்கி அது மூலம் குளிர் காஞ்சவர்கள் ஏராளம் பேர்.
அந்த அந்த நெருப்பில்
அதனால் இங்கே என்னன்னா வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து இந்த மாதிரி ஒரு சமத்துவம்
நீங்கள் குளிர்காஞ்சன்னு சொல்கிற வார்த்தை கூட ரொம்ப கம்மின்னு நினைக்கிறேன். அந்த வெப்பத்தில் நெருப்பில் சோறாக்கியே சாப்பிட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பாக இருக்காங்க. ஸோ நமக்கு என்னன்னு கேட்டால், அப்போ என்ன இந்திய அரசாங்கம் வந்து நம்ம அதான் சொல்கிறோம். இப்போ நாங்கள் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இந்திய அரசாங்கம் ஒப்பந்தம் போடுது. அந்த ஒப்பந்தத்துக்கு அடிப்படை காரணமே வந்து இந்திய அரசாங்கம் தான். அப்போ இலங்கை வந்து சொல்லுது, அங்கே இருக்கக்கூடிய மலையக தமிழர்களை நீங்கள் எல்லாம் எடுத்துக்கணும், இல்லைன்னா நாங்கள் சீனாவை ஆதரிப்போம்லாம் சொல்லும்போது கண்ணை மூடிக்கிட்டு ஒப்பந்தம் போடுறாங்க.
ஆ ஆ ஆ ஆ போடாங்க.
போட்டு கிட்டத்தட்ட ஆறு லட்சம் மக்கள் இந்தியாவுக்கு கொண்டு வராங்க மறுவாழ்வு பண்ணுவோம்.
ம் ம் அந்த ஆ
எந்த மறுவாழ்வும் பண்ணல.
பண்ணலை.
இன்றைக்கே நீங்கள் பார்த்தோம்னா அந்த மக்கள் ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் ஒன்றும் இல்லாமல் உட்காந்துருக்காங்க.
ஓ,
இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளோ, இனத்தை ஒட்டி பேசக்கூடியகளோ, தமிழ் தேசியம் பேசுகிறவர்களோ இது வரைக்கும் வாயை திறக்கிறது இல்லை. குறிப்பாக டான்டி.
வாக்குரிமை இருக்கு அவங்களுக்கு? வாக்குரிமை இருக்கா?
ஆமாம், அவங்களுக்கு பத்து பதினஞ்சு மறுவாழ்வு திட்டங்கள் போட்டது மட்டும் இல்லாமல் இந்திய பிரஜை அவங்க குடியுரிமை பெற்று வந்தவர்கள் இதுவரைக்கும் இப்போ நீலகிரி பாராளுமன்றத்தை அவங்க தான் தீர்மானிக்கிறாங்க.
இருக்கு. ஆ பிரச்சனை. ஆ ஆ ஓ
ஆனால் அவர்களொட்டி பேசவங்க ரெடியாக இல்லை.
இல்லை.
சரிங்களா? அப்போ என்னென்னா, ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஈழத்தை ஒட்டி பயங்கரமாக பேசிக்கிட்டு தர்றாங்க. இது ஒரு பெரிய குறைபாடு தமிழ்நாட்டுக்குள்ளே.
ம் ம் அது அங்கே தூரத்தில் இருந்தால் தான் தொப்புள் கொடி போல் இருக்கு.
அப்படி எங்கே இத்தனைக்கு ஈழத்தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டு தமிழருக்கும் எந்த விதத்திலையும் தொப்புள் கொடி உறவெல்லாம் கிடையாது.
இங்கே வந்து கிடையாது கிடையாது.
அவர்கள் ஒரு தனி இனம்.
ஏன்னா
இந்த இந்திய வம்சாவளி மலையக தமிழர்கள் தான் இங்கிருந்து போனவர்கள்.
இங்கேருந்து போனோம். அதான் தோழி.
உண்மையாக தொப்புள் கொடி உறவர்கள் இவர்கள் தான். ஆனால் இவர்கள்ட்ட பேச அவங்க ரெடியாக இல்லை.
ம் ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவர்கள் தப்பு தப்பாக தான் புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து மிஸ்கைட் பண்ணுவாங்க. இங்கேயும் தமிழ்நாட்டுக்குள்ளே அதான் பண்ணுறாங்க.
அதான் அதான் அதான்.
இன்றைக்கி வட இந்தியாவிலேருந்து வரக்கூடிய தொழிலாளிகள் அவனுடைய மண் வந்து அதானிக்கு அம்பானிக்கு கொடுத்து அங்கே ஒன்றும் இல்லாமல் பண்ணனால வேலை தேடி இங்கே வரான்.
ம் வராங்க, பார்க்குறாங்க.
அவனை இவங்க எதிரியாக தான் பார்க்குறாங்க. உண்மையாகவே என்ன இன்றைக்கி தமிழ்நாட்டுக்குள்ளே அது நடந்துக்கிட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிலங்கள் முழுவதையும் சிறப்பு பொருளாதார மண்டலம் அது இது திட்டம்னு எல்லாம் எடுத்து கம்பெனி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் கொடுங்க.
இங்கே இருக்கிறவங்க வந்து ஒன்றும் இல்லாமல் ஆகிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ அதனால் இங்கே என்ன உங்களுக்கு பிரச்சனை, இவர்கள் வந்து அந்த முதலாளி வர்க்கமும் அப்படிங்கிறது அவனுக்கு ஒரே பார்வை தான், கொள்ளையடிப்பது.
சுரண்டல்.
அந்த சுரண்டல் தெரியாமல் இருக்கிறதுக்கு இனத்தையும் மதத்தையும் பயன்படுத்துவது.
இனவாதம் மதத்தையும் பேசு. உலகம் முழுக்க இது.
ஆமாம், அதை மீறி இலங்கையில் இப்படி ஒரு ஆட்சி வரும்போது அந்த ஆட்சியை வந்து இவர்கள் எப்படி அதை நடத்துவாங்க, எப்படி அதில் இது பண்ணுவாங்கன்னு நமக்கு புரியலை.
ம் இப்போ இந்த சீனாவும் இதை எப்படி பார்க்குது அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா சீனாவுடைய பங்களிப்பு ஆதிக்கம் இலங்கையில் நிறைய இருக்குங்கிறது தான் இந்தியாக்குள்ளே இருக்கிற பெரிய பிரச்சாரம்.
இல்லை, அது சில பேர் விமர்சனம் சும்மா தேவையில்லாமல் பண்ணுறாங்க. அதாவது உலகம் முழுவதுமே சீனா
இல்லை, அதிபர் அந்த இலங்கை அதிபரே சீன சார்பானவர் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
அதெல்லாம் போயிங்க. அவர் ஒரு சமத்துவ கொள்கை உள்ளவர். அவர் சீனாவை வெளிப்படையாக வந்து ஒன்றும் ஆதரிக்கலை, அதை பற்றி சொல்லலை.
இல்லை, சொல்லலை.
சீனாங்கிறது இன்றைக்கி உலகத்தில் அவங்களுடைய உற்பத்தியை, அவங்களுடைய பொருட்களை உலகம் முழுவதும் கொண்டு போய் விற்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க.
பங்கு
அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது சீனா. ஸோ அதனாலவே வந்து இந்த அமெரிக்காவுக்கு ஆதரவான நாடுகள், ஆதரவான சக்திகள் ஏதோ சீனா வந்து அங்கே ஒன்றும் இல்லாமல் பண்ணிருன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. இது அங்கே இல்லை. இந்தியா எவ்வளோ முதலீடு அங்கே போட்டிருக்கோ அதே மாதிரி அவர்களும் போட்டிருக்காங்க. வியாபாரம் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. அதில் யார் வந்து அந்த நாட்டுக்கு நல்லது செய்வார்களோ அவர்களை வந்து வரவேற்பாங்க.
இல்லை, இந்த முதலீட்டில் ஒரு சின்ன இது, சீனாவிலிருந்து வருகிற முதலீடு அரசு செய்வதாக இருக்கும், இந்தியாவிலிருந்து போகிற முதலீடு அதானி செய்வதாக தானே இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அவங்க நேரடியாக அரசாங்கத்துக்கு பண்ணுறாங்க.
அப்படி தான் நான் நினைக்கிறேன். பண்ணுறாங்க.
இவங்க வந்து முதலாளிகள் அங்கே போய் போட்டு அங்கே இங்கே இங்கே என்ன பண்ணுறாங்களோ அதே வேலையை அங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க.
அதே
இதுதான் வித்தியாசம். அதனால் அது ரொம்ப சிம்பிளாக, அது சீனா சார்பானது, அதனால் ரொம்ப ஆபத்து. அது குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு ஆபத்து. ஸோ அபத்தமான பொய் அப்படி கிடையாது.
போய் ம்
அவங்க அந்த தேசிய மக்கள் சக்திங்கிறது ஒரு இடதுசாரி கொள்கை உள்ளவர்கள்.
இல்லை, இந்த இந்த நாடாளுமன்ற தேர்தல், ஜனாதிபதி தேர்தல் முடிவுக்கு அப்புறம் ஒரு தமிழ்நாட் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரஜையாக எனக்கு எழுகிற ஒரு கேள்வி என்னென்னா, இலங்கையில் ஒரு அதிகார மாற்றம், அரசியல் மாற்றம் எல்லாம் நடைபெற்றதுக்கு பிறகும் இங்கிருந்து போகிற அந்த தமிழ் மீனவர்களை வந்து தாக்குவது, படகுகளை கைப்பற்றுவதுங்கிற அந்த சிங்கள இராணுவத்துடைய நடவடிக்கைங்கிறது ஒன்றும் நின்ன மாதிரியே தெரியல. இன்னும் தமிழக மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்க, அடிக்கப்படுறாங்க, கைது நடவடிக்கை, படகு பறிமுதல் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. மிக கோடிக்கணக்கில் அபதாரம் விதிப்பது அப்படிங்கிறது நடந்துருக்கு. பாம்பன் அந்த மீனவர்கள் வந்து தொடர்ச்சியாக ஒரு போராட்டம் நடத்திட்டு தான் இருக்காங்க. இந்த செய்திகளெல்லாம் கொஞ்சம் நெருடலாக தானே இருக்கு.
இல்லை, இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் கூட இலங்கையுடைய ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா ரொம்ப அருமையாக ஒரு ஒரு இதில் யாழ்ப்பாணத்தில் பேசும்போது குறிப்பிடுறாரு.
ஆ ம் ம் ம்
இலங்கையுடைய முக்கியமான வருமானங்கிறது மீன் தான், இந்த கடலை சுற்றி இருக்கிறது.
மீன் மீன் ம்
அது அந்த நாடு வந்து நாற்பது ஐம்பது வருஷம் போரில் பாதிக்கப்பட்டு ஒன்றும் இல்லாமல் போய் அங்கே நிற்கும் போது, அது குறிப்பாக தமிழ் மீனவர்கள், மன்னார், யாழ்ப்பாணம் முதல்ல தமிழங்க தான் இருக்காங்க.
ம் ம் மன்னார். ஆ ம் ம்
நம்ம சொல்லக்கூடிய தொப்புள் கொடி உறவுகள் தான் அங்கே இருக்காங்க.
ம்
அங்கே இவங்க போய் அவங்களுடையதை ஏன் எடுத்துகிட்டு வராங்கிறது அவங்களுடைய கேள்வி. இப்போ நீங்கள் என்ன புரியணும்னா, அதில் தமிழ்நாட்டிலிருந்து போகக்கூடிய மீனவர்கள் இவங்க வந்து நாங்கள் எங்களுக்கு எல்லை தெரியாமல் போயிட்டாங்கங்கிறாங்க.
ம் ம் ம்
நாங்கள் அந்த பக்கம் போயிட்டோம், பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு.
ம்
இப்போ எல்லையில் ஏன் நம்முடைய இராணுவமும் நம்முடைய கோஸ்டல் கார்டு இருக்கலை?
அது அது அந்த கேள்வி எனக்கு ரொம்ப நாள் கட கடலோர இல்லை கடலோர காவல் படைன்னு அதுக்கு பேர்.
ஏன் இருக்கலை? இவ்வளோ பலம் வாய்ந்த ஒரு ஆமாம் கடல் இல்லை தோழர், நம்ம வந்து கடல் அந்த இப்போ புங்குடி தீவுன்னு ஒரு தீவு இருக்குது.
கடலோரத்தில் காவலே காணுமே. ஆ
அந்த தீவுக்கும் நம்முடைய தமிழ்நாட்டுடைய கரைக்கும் நடந்து போகிற தூரமாக தான்.
சொல்லுங்க.
அப்போ தெரியாமல் கூட நம்முடைய மீனவர்கள் அந்த பக்கம் போகலாம் இருக்கு.
இல்லை, இன்றைக்கி ஜிபிஎஸ் இதெல்லாம் இருக்குது.
கேளுங்க, இப்போ மீனவர்கள் எல்லாம் வந்து பெருசாக பெருசாக படித்து விவரம் தெரிந்தவர்கள், அவங்க பழங்குடி மக்கள் மாதிரி அதில் பரம்பரையாக இருக்கவங்க.
இப்போ
நம்முடைய இந்த கடலோர காவல் படை ஏன் இங்கே ரோந்துலேயே இருக்கக்கூடாது? ஒரு போர்டு அந்த பக்கம் போகும்போது இந்த பக்கம் ஏன் அனுப்பக்கூடாது?
ம் ம் வாப்பா அப்படின்னு கூப்பிட வேண்டியதுதான்.
இவங்க அந்த பக்கம் போயிடுறாங்க.
ஆ
போய் அங்கே அங்கே இங்கே இங்கே தமிழ்நாட்டில் வந்து மடிவலை இருக்குது. மடிவலைன்னா அது போட்டு அப்படியே குஞ்சு மொட்டை எல்லாம் இழுத்துக்கிட்டு வந்துடலாம்.
மடிவலை கொஞ்சம் எல்லாத்தையும் வலிச்சிட்டு வந்துடும்.
இலங்கையில் அதுக்கு தடை.
தடை. ஆ
அதனால் இவங்க போய் அந்த மீனை போட்டு இழுக்கிறனால
இல்லை, இந்த மடிவலையை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு தமிழகத்தில் இன்னொரு பகுதி மீனவர்களே போராடிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் போராடுற உண்மையான மூணு மீனவர்கள் தமிழ்நாட்டில் வந்து மடிவலை பயன்படுத்தக்கூடாதுன்னு போராடுறாங்க.
கூடாது. அதான் அதான் அதான்.
மீனவ சமூகமே அல்லாத பெரும் பணக்காரர்கள் இன்னைக்கு கடலில் போய் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கான்.
ம் பிடிக்கிறாங்க.
கூலி ஆளு எப்படி ஆந்திராவில் போய் சந்தன மரம் வெட்டினாங்களோ பழங்குடிகளை வைத்துக்கொண்டு பெரிய கொள்ளையர்கள், அதே ஸ்டைல் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு.
அதாவது தொழிலாக செய்வது அது. அதான் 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 செம்மரம் வெட்ட போகிறது.
அப்போ இவங்க பார்க்கும்போது மீனவர்கள்னு சொல்கிறாங்க.
ம்
அப்போ நம்ம கேட்க வர்றது நீங்கள் அந்த இலங்கையிலிருந்து வந்த சில செய்திகள் நீங்கள் பார்க்கணும். அந்த தமிழ் மீனவர்கள் அந்த பகுதியில் மன்னார் யாழ்ப்பாணத்தில் கூடிய தமிழ் மீனவர்கள் அவங்க எந்த அளவுக்கு ஆத்திரமாக கோவப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் கூட அங்கே இருக்க அதிகாரி கூட சண்டை போடுறாங்க. நீங்கள் எது எப்படி அலோவ் பண்ணுறீங்க அவங்கள?
ம் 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 ம்
இந்த மாதிரி வரும்போது நீங்கள் எப்படி பண்ணுறீங்க? இவங்க ஒன்று ரெண்டு தான் பிடிக்கிறான்.
ம் ம்
தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் மீனவர்களை பிடிச்சிட்டான் பிடிச்சிட்டான்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
இவங்க அந்த ஊ ஏன்னா இப்போ நம்ம சொல்கிறோம், இப்போ கோயம்புத்தூருக்கு ஈரோடுக்கு போகும்போது ஒரு செக் போஸ்ட் இருக்குது, அங்கே செக் பண்ணி விட்றாங்க. நீ ஏன் இவனை அங்கே விடுற?
ம்
நம்முடைய நம்ம என்ன இங்கே போரா நடந்துக்கிட்டு இருக்கு, நீ வந்து யார் போனாலும் அந்த பக்கம் போகக்கூடாது, அப்படி போனால் அவங்களை மீட்டுங்கிட்டு கொண்டு வரணும்ல.
ம்
அப்போ அந்த இராணுவமும் இந்த இராணுவமும் ஒன்றுக்குள்ள ஒன்று பரஸ்பரம்.
இல்லை, முதல்ல இந்த தாக்குதல் பிடிக்கிறதுக்கெல்லாம் புலிகள் வருவாங்க, ஊடுருவாங்க காரணத்தை சொல்லிட்டு இருந்தாங்க. புலிகளே இல்லைங்கும்போது அந்த காரணமும் அடிபட்டு போகுது.
ஆமாங்க, இவங்க வேணும்னே திட்டமிட்டு இந்திய அரசாங்கம், இந்தியாவுடைய கடலோர காவல் படை அவங்க போகட்டும்னு நினைக்கிறாங்க, அவ்வளோதான்.
ம் ம்
இப்போவே நீங்கள் பாருங்கள், ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இதில் மயிலாடுதுறையிலேருந்து கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு பத்தொம்பது பதினேழு பேர் உள்ளே போய் மாட்டிட்டாங்க, ஜெயிலில் போட்டாங்க அவங்கள.
மாடி போட்டாங்க போட்டாங்க.
ஏன்னா அவங்க சொல்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, இவங்க திரும்ப திரும்ப வராங்க, போன தடவை வந்தபோது நாங்கள் மன்னிச்சு அனுப்பிட்டோம்,
திரும்ப திரும்ப அதே மக அதே நபர்கள் திரும்பி வராங்கன்னு சொ ஆ ஓ ஓகே ஓகே
திருப்பி வந்திருக்காங்க. இப்போ தான் நாங்கள் தான் அந்த விஷயம் டீல் பண்ணுறோம். இப்போ அப்போ சொல்ல வர்றது என்னன்னா, இவர்கள் தெரிஞ்சோ தெரியாது, ஏன்னா மீனவர்களுக்கு எல்லை தெரியாது.
தெரியாது.
இப்போ பழங்குடிகளுக்கு எப்படி காட்டில் எல்லை இல்லையோ, கேரளா அந்த எங்கள் மலையில் இருக்க எப்படி அந்த பக்கம் போகிறோம் இந்த பக்கம் போகிறதெல்லாம் நடக்கும்.
இல்லை. ம் ம் ம்
இவங்க தான் அதை பண்ணணும். அப்போ இந்திய இராணுவம், இந்திய அரசாங்கம், தமிழக அரசாங்கம் தன்னுடைய காவல் படையை வைத்துக்கொண்டு அந்த பக்கம் இந்த போகிற மக்களை தடுக்கணும், போகவே கூடாது அந்த நாட்டுக்குள்ளே.
ம் தடுக்கணும் கூட. ஆ
அதை பண்ணல. குஜராத் பாடலில் இதை பண்ணுறாங்களே, பாகிஸ்தானில் பண்ணுறாங்களே, நம்ம போக விடுறதில்ல அவங்கள அந்த பக்கம்.
ம் பாகிஸ்தான் நிலையை பத் பத்திரமா பாதுகாத்துக்கிறாங்க. அதான் அதான்
அப்படியே போனால் ரெண்டு நாள் ஒரு நாள் அவங்க வந்துடுறாங்க. இலங்கையில் அது திட்டமிட்டு விடுறாங்க, இதை கண்டுக்கிறதே இல்லை.
அந்த போடுறாங்க. ம்
ஸோ அதனால் அது ஒரு முக்கியமான இஷ்யூங்க. இவங்க அது இப்போ மீனவர்கள், நம்முடைய மீனவர்கள் வந்து அந்த பக்கம் இப்போ மீனவர்களுக்குள்ளேயே அந்த பிரச்சனை இருக்குது.
பிரச்சனை இருக்குது.
இந்த ஊருக்காரன் அடிக்கடி இங்கே போய் பிடிச்சிட்டு வரான், அதனால எங்களுக்கும் பிரச்சனை, அப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆ பிரச்சனை இருக்குது. ம்
ஸோ அதனால் அது அதை வந்து சும்மா மொட்டையாக தமிழ் மீனவர்களை அவன் பண்ணிட்டான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்
இவர்கள் போய் அங்கே இருக்கக்கூடியதை பலதை வந்து அத்துமீறி பண்ணுறாங்க, தெரியாமையும் போயிடுறாங்க. சில பேர் திட்டமிட்டு தெரிஞ்சு போகிறாங்க.
போகிறாங்க போகிறாங்க.
ஸோ அது வந்து தடுக்கிற பொறுப்பு வந்து நம்முடைய இந்திய அரசாங்கத்துக்கு, குறிப்பாக தமிழக அரசுக்கு இருக்குது, அது பண்ணணும்.
இரு இருக்கு. பண்ணும்.
ஸோ அதனால் அது அவர் யாழ்ப்பாணம் அந்த மீட்டிங்கில் வந்து சொல்லியிருக்காரு, இந்தியா கூட நாங்கள் பேசுவோம், நீங்கள் வந்து அந்த மீனவர்களை நாங்கள் ஒருபோதும் இந்த பக்கம் அனுமதிக்க மாட்டோம்.
ம்.
ஏன்னா அவங்க அந்த மன்னாரெல்லாம் முழுக்க முழுக்க மீனை நம்பி தான் இருக்குது, பெருசாக விவசாயம் இல்லை, மீனவர்கள் அவங்க எல்லாருமே.
ம். ஓ!
இப்போ தமிழர்கள் இத்தனைக்கும் அவர்கள் நம்ம நம்ம அந்த ஐம்பது வருஷம் ஆதரித்த தமிழர்கள் அவர்கள்.
அவர்கள்லாம் தமிழர்கள்.
அப்போ அவர்களுடைய ஆமாம் அவர்களுடைய மீனை போய் நம்ம அள்ளிக்கிட்டு வந்தோம்.
அந்த செய்தி இங்க வர்றதே இல்லை.
அதனால தான் அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களை அத்துமீறி வந்துட்டாங்கன்னு சொல்லலை, திருடர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ஓ!
இவங்க எங்கள் மீனை வந்த கள்ளர்கள், திருடர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க தமிழ் மீனவர்கள் ஆ
தமிழ் மீனவர்கள அங்க இருக்கிற தமிழக மீன் தமிழ் மீனவர் தமிழக மீனவர்கள தமிழ் மீனவர்கள் சொல்றாங்க.
அப்படி சொல்கிறாங்க. அதனால் இது நம்ம அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை, அதை செய்யலை.
ரைட்டு. சரி.
மற்றபடி இலங்கையை பொறுத்தவரை
ஆனா யாழ்ப்பாணத்து அந்த தேர்தல்ல இது ஒரு செய்தியா அங்க இஷ்யூ ஆயிருக்கு.
ஆமாம் ஆமாம் பயங்கர இஷ்யூ ஆகிருக்கு. அந்த மக்களுடைய யாழ்ப்பாணம் மன்னார் மக்களுடைய முக்கியமான கோரிக்கை, இந்திய மீனவர்கள் அந்த நாட்டுக்குள்ளே வந்து மீன் பிடிக்கக்கூடாது, அதை தடுக்கணுங்கிறது ஒரு முக்கியமான கோரிக்கை, தேர்தல் கோரிக்கை.
இருக்கு. வாழ்வாதாரம். ஆ. ம். அப்படிங்கிறது ஒரு முக்கிய கோரி ஓ கோரிக்கை. கோரிக்கை.
ஸோ அதனால் இப்போ வந்திருக்க அரசும் அதில் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இன்னொன்று அங்கே பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டால், அந்த ஐம்பது வருஷம் நடந்த அந்த போரில் அவங்க பாதிக்கப்பட்டது, அவங்களுடைய வழிகள், அவங்க இழந்த குடும்பம், அவங்களுடைய சொத்து, அதை ஒட்டியெல்லாம் இவர் வந்து பேசியிருக்காரு. இப்போ ஒரு கடிதம் அனுப்பிச்சிருக்காரு.
பேசியிருக்காரு. ஆ.
அணி இவர் இவர் வந்து இந்தியாவுடைய அந்த இலங்கையுடைய ஜனாதிபதி யாழ்ப்பாண மக்களுக்கு, குறிப்பாக மன்னார் பகுதியில் இருக்க மக்களுக்கு ஒரு பெரிய கடிதம் வெளியிட்டிருக்காரு.
ம். ம்.
அந்த கடிதத்தில் என்ன சொல்கிறான்னா, உங்களுக்கு உங்களுடைய வாழ்வுக்காக போராடியவர்கள், உங்களுக்காக வந்து தியாகம் பண்ணி தன்னுடைய உயிரை இழந்தவர்கள், உங்களுடைய குடும்பம், உங்கள் அம்மா அப்பா அண்ணன் தம்பி, நீங்கள் இனிமேல் அவர்கள் அவர்களை நீங்கள் அவர்களை நீங்கள் வணங்கலாம், அவர்களுக்கான நீங்கள் என்ன வேணாலும் வந்து ஓப்பனாக நீங்கள் பண்ணலாம், அரசாங்கத்துக்கு தடையாக இருக்க போகிறது இல்லைன்னு வரலாம் அப்படின்னு ஒரு லெட்டர் போட்டார்.
ம். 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 இந்த மாவீரர் நாள்லலாம் நெறைய தடைகள் வரும். அதெல்லாம் இல்ல அப்படிங்கிறாரு.
ஒரு லெட்டர் இப்போ போட்டிருக்காரு, இப்போ இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் வந்த பிறகு. அதே மாதிரி அந்த தமிழ் மக்கள்கிட்ட சிங்கள மீடியாக்காரங்க போய் சில இன்டர்வியூலாம் எடுக்கிறாங்க, கேட்குறாங்க. அவங்க நூறு பேர்கிட்ட கேட்டால் தொண்ணூத்தொம்பது பேர் வந்து இவர் நல்லவர், இவர் ஆட்சி தான் வரணும், இவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், இது ஒரு நல்ல மாற்றம் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க.
ம். சரி, சரி.
ஸோ அதனால் வந்து இது நம்ம எல்லாருமே அந்த அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய வாழ்த்து தெரிவிக்கணும்.
வரவேற்கிறோம்.
அது ஒரு சமத்துவ ஆட்சி.
சரி.
அங்கே அந்த சமத்துவத்தை சீர்குலைக்காமல் இருக்கிறதுக்கு பார்த்துக்கணும். இவர் அனுராகுமார திசாநாயக்காவுக்கு உண்மையாகவே பாதுகாப்பு ரொம்ப அவசியம்.
அவசியம்.
ஏன்னா ஏற்கனவே நிறைய அனுபவங்கள் இருக்குது. அவர் சாதாரணமாக ரொம்ப ஓப்பனாக மகாத்மா காந்தி எப்படி ஜனங்கிட்ட போனாரோ அந்த மாதிரி போயிட்டுருக்கிறார்.
ஆ போனா அது மாரி
ஸோ அதனால் வந்து ஒரு நல்ல ஆட்சி அங்கே அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறோம். நம்ம வந்து ஆசியாவில் இது ஒரு பெரிய மாற்றம்.
மாற்றம்.
ஏன்னா அந்த பக்கம் நேபாள், நேபாளும் தெரியும், ஒரு ஆயுதம் தாங்கிய குழு தான் அங்கே வந்து அதெல்லாம் விட்டுட்டு திரும்ப ஆட்சிக்கு வந்து அங்கே ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
போராடி. வச்சுக்க.
இந்த பகுதியிலையும் அப்படி தான். அதனால் இது ஒரு நல்ல மாற்றம். இது உலகத்துக்கே இது ஒரு முக்கியமான ஒரு பாடமாக அமைஞ்சிருக்கு.
நன்றி தோழர். இலங்கை தொட்டு தமிழகம் வரைக்கும் பயணிச்சு ஒரு இப்போ அந்த முடிவை பற்றி ஒரு நல்ல ரிவ்யூ கொடுத்தீங்க.
நன்றி நன்றி
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.